Praise Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய பலனான வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி நான் விரும்புகிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம் 9வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோடு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை குறித்து நான் உங்களோடு பேசும்படி நான் விரும்புகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறவர். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. பூமியில எல்லா மனுஷனையும் ஆண்டவருடைய கண்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இதுல சொல்லப்பட்ட குறிப்பிட்ட ஒரு காரியம் இருக்கிறது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற, நம்புகிற, ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் எப்படி நம்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்று சொல்லி உபாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 13வது வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசிர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கற்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளையும் பலனையும் உன் ஆடுகளின் மந்தையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளே உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளே ஆணிலும் பெண்ணிலும் மலடொன்றும் இருப்பதில்லை என்று கர்த்தர் கண்ணோக்கமாய் இருந்து நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆசிர்வதித்து பெருக பண்ணுவது தேவனுடைய சித்தம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில குறைவுகள் இருந்திருக்கலாம், வேதனைகள் இருந்திருக்கலாம். ஒரே ஒரு காரியம் மாத்திரம்தான், ஒரே ஒரு நிபந்தனை மாத்திரம்தான், உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தில் நீங்கள் பலுகவும் பெருகவும் வேண்டுமே ஆனால் நீங்கள் கர்த்தருடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொண்டு நீங்கள் நடப்பீர்களே ஆனால், அதிடத்துல அந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீங்கள் கை கொண்டு நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் பெருக்கத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பது கர்த்தருடைய பிரியம். ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவே, நீர் இந்த வார்த்தைகளை கவனித்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கண்ணோக்கமாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு குறைவுகளும் இல்லாதபடி நீ பலுகவும் பெருகவும் பண்ண வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.